உன் வாழ்வின் மாற்றம் எழுதப்படுகின்ற காலம் இது. முருகன் இன்று நான் உனக்கு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். துன்பம் உன்னை பிடித்திருக்கவில்லை, நீதான் துன்பத்தை பிடித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அதனால்தான் மீண்டும் மீண்டும் துன்பம் உன்னை சந்திக்க தயாராகின்றது. ஆனால் இதை உடனே நிறுத்தியாக வேண்டும். நல்ல செய்தி சொல்லட்டுமா? இப்பொழுது இந்த கணத்திலிருந்து உன் துன்பங்கள் முடிவுக்கு வந்தது. நடந்து முடிந்த வழியை மீண்டும் மீண்டும் நினைத்தால் அது விதியாக மாறும் என்பதை தெரிந்து நடந்து முடிந்த கஷ்டங்களை உடனே மறந்துவிடு. இன்னும் மோசமாக நடக்குமோ என்ற பயம் மோசத்தை அழைப்பதற்கு காரணமாக விடுகின்றது. வெளியில் காட்டாத அந்த கோபம் உள்ளே துன்பமாக மாறுகிறது. அதுதான் துன்பத்தின் வேராக வளர ஆழமாக ஆரம்பித்து விடுகின்றது. துன்பத்தின் வேர் உடனடி அதனை நான் அடிக்க வந்திருக்கின்றேன். மூன்று உண்மைகளை சொல்கிறேன். ஏன் என்ற கேள்வியை விட்டுவிடு. ஏன் எனக்கு என்ற கேள்வியை இப்பொழுது நான் என்னவாக செய்யலாம், என்னவெல்லாம் செய்யலாம் என்று மாற்று. இந்த நொடியிலேயே உன் துன்பத்தின் பிடி தளர்ந்துவிடும். துன்பத்திடம் பேசு, துன்பத்தை எதிரியாக நினைக்காதே. அதை சொல்ல வந்த செய்தியை கேள். இரவு தனியாக அமர்ந்து உன் மனதில் சொல், நீ எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க வந்தாய் என்று. பதில் நிச்சயம் அதனிடமிருந்து வரும். அதுதான் விடுதலை. நன்றி சொல்வது பலன் வந்த பிறகு அல்ல, துன்பத்தின் நடுவே கூட நன்றியை சொல். அதுதான் துன்பத்தை கரைக்கக்கூடிய மருந்தாக அமையும். நன்றி சொல்லக்கூடியவன் விதியை மாற்றக்கூடியவன். இன்பம் கதவை தட்டுவது இல்லை, நாம் தான் அதை உள்ளே அழைக்கப்பட வேண்டும். நாளை பற்றி அதிகம் நினைக்காதே. இன்று சரியாக நடந்தால் நாளை தானாக மலரும். உன்னை குறை சொல்லாதே, நீ தவறு இல்லை, நீ பயணத்தில் இருக்கின்றவன். உன்னை நேசித்த நாளில் இன்பம் பெருகும். இன்று என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டால் உன் துன்ப காலம் முடிவுக்கு வந்துவிடும். இனி உன் வாழ்க்கையில் நிகழ்வுகள் தான் பேசும், வார்த்தை பேச வேண்டியது இல்லை. துன்பம் நீங்க வேண்டும் என்றால் நீ மாற வேண்டியதில்லை, உன் பார்வை மாறினால் போதும். நான் உன் நெஞ்சத்தின் மத்தியில் நின்று கொண்டு இருக்கின்றேன். உன் கவலைகளுக்கு எல்லாம் தீர்வை கொடுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை உன்னை சக்தி நிறைந்தவனாக மாற்றிக்கொண்டு இருப்பதால் எதற்காகவும் பயப்படாமல் நீ முன்னேறி வா. இந்த முருகனின் வாக்கு ஒன்றுதான் உனக்கு தினம்தோறும் கிடைக்கக்கூடிய பலன். இந்த வாக்கு உன் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாம் இன்பங்களாக மாறிவிடும், புன்னகையாக மாறிவிடும். திருச்செந்தூரில் இருந்து உன் வாழ்வுக்குள் நுழைந்து வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதுவுமே பலவீனம் அல்ல, உன் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த சக்தியை எழுப்ப வந்ததுதான் அனைத்தும்.
நீ தவறு செய்ததால் எந்த துன்பமும் உன்னை அண்டவில்லை. நீ பெற்ற சாபம் அல்ல இது. நீ அதிகம் சகித்து கொண்டு இருப்பதால் இந்த துன்பம் உன் வாழ்க்கையில் அப்படியே தங்கிவிடப் போவதும் இல்லை. இந்த துன்பங்கள் எல்லாம் கரைந்து விட்டது. அமைதியாக இருப்பவன் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறான் என்று நினைத்தால் அது உண்மையல்ல. அவன் அனைத்து துன்பங்களையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றான், வலிமையை பெற்று கொண்டிருக்கின்றான். துன்பத்தை தள்ளிவிடாமல் அதற்கு விடையை கொடுத்து வழி அனுப்பிவிடு. நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதற்கு இங்கு இடம் இல்லை என்று ஒரு தீர்மானம் பல வருட சுமையை கூட கழற்றிவிடும். நடந்து முடிந்ததை நினைவில் வைத்த நாளே மீண்டும் அனைத்தும் உயிர் பெறும். அந்த நினைவுகளை எல்லாம் விடு. நினைவுகளை விடும் நாளில் விதி தளரும். பயத்தை மறைத்தால் அது வலியாக மாறும். அதை எதிர்கொள்.